ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய அற்புதங்கள், அறிகுறிகள், அவருடைய வாழ்வு முறை, அவருடைய பேச்சு, அவருடைய நல்ல காரியங்கள், இவைகள் அனைத்தையும் அறிந்தும் தெரிந்தும் பரிசேயர்கள், பெரியோர்கள் முழுமையாக அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். உபாகமம் இணை சட்டம் பத்தொன்பது பதினெட்டிலே வாசிக்கிறோம், யாராவது இருவர் ஒருவரை பற்றி சாட்சியம் கூற வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், என்னை பற்றி நானே சாட்சியம் கூற முடியாது. என்னை பற்றி திருமுழுக்கு யோவான் சான்று பகர்ந்தார், தந்தையாக இறைவன் சான்று பகர்ந்தார். இவர்கள் இருவரும் தான் என்னை பற்றி சான்று பகர்ந்தார்கள். இந்த சான்றை ஏற்றுக்கொள்பவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள். கடவுளின் மகனாகவும் தந்தையினுடைய அன்பை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அவருடைய திருமுகத்தை நாம் கடவுளின் முகமாக பார்க்க வேண்டும். அவருடைய திருமுகத்தில் கடவுளின் முகத்தை பார்க்க வேண்டும். அப்போதுதான் அவரை ஏற்றுக்கொள்ள முடியும். இதை ஏற்றுக்கொள்வது என்பது தூய ஆவியின் கொடை. எனவேதான் அவரை ஏற்றுக்கொள்ளாத விஷயம் தூய ஆவிக்கு எதிரான செய்த பாவம் என்று சொல்கிறார் ஆண்டவர். தூய ஆவியின் சார்பாக இருப்பவர்கள் இயேசுவினுடைய உண்மைத்தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள், கடவுள் தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள். இன்றும் அவர் வாழ்கிறார். அவருடைய ஒளி இன்றும் நம்முடைய சமுதாயத்தில் வீசப்பட வேண்டும், நம் இதயங்களில் வீசப்பட வேண்டும், நாம் வாழ்கின்ற சூழ்நிலையில் வீசப்பட வேண்டும். அவருடைய சக்தி இந்த உலகத்தில் வீசப்பட வேண்டும். அப்போது அவரை ஏற்றுக்கொள்வோர் அனைவரும் கடவுளின் வாழ்வை பெறுவார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்பவர்கள் கடவுளின் வாழ்வை பெறுகிறார்கள். ஏனென்றால் அது கடவுளின் முகம், இயேசுவின் முகம் கடவுளின் முகம். பல நேரங்களில் நாம் பாவத்தோடும் பல்வேறு குறைகளோடும் பலவீனங்களோடும் இயேசுவை பார்க்கின்ற போது அவரை மங்கலான பார்வையில் பார்க்க முடிகிறது. ஆனால் பாவத்தை விலக்கி பாவத்திலிருந்து தூய்மையாகி நம்மையே நாம் சரிபடுத்தி கொண்டு இயேசுவை பார்க்கின்ற போது உண்மையான கடவுளை நாம் பார்க்கிறோம். உண்மையான கிறிஸ்துவின் முகத்தை நாம் பார்க்கிறோம். அந்த முகத்தை தொடர்ந்து நாம் தியானிக்கின்ற போது கடவுளின் முகம் நமக்கு நன்றாக தெரியும். எனவே நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற்றால் இயேசுவின் முகம் நமக்கு நன்றாக தெரியும். அவர் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சுற்றியிருக்கின்ற பகுதிகளில் அவர் எந்நாளும் நீக்கமற நிறைந்திருந்து வல்லமை தர வேண்டும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் வாழ்வில், எங்கள் உள்ளத்தில், எங்கள் வீட்டில், எங்கள் சுற்றார் உறவினர்களிடையில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வரம் தாரும். எப்போதும் உமது பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வரம் தாரும். பாவத்திலிருந்து விலகி நின்று உம்மை பார்க்கின்ற போது உம்முடைய கடவுளின் முகம் எங்களுக்கு தெரிகிறது. இயேசுவின் முகத்தில் கடவுளை பார்ப்பதுதான் அதிசயம், அழகு. அந்த முகத்தில் கடவுள் உண்மையாகவே வந்து இறங்கியிருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்து விசுவசித்து ஏற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.